ஞானானந்தமயம் தெய்வம் நிர்பலஸ்படிக்ரதையும் ஆதாரம் சரோ வித்யான பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேஏ செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஷ்டரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் புது வருட பலன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் பார்த்தலையெனால் இந்த கோல்சாரத்தை முதல்ல எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பொது பலன்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கப்புறம் வந்து ஒரு ஒரு ராசியாக வந்து இந்த வ வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் கோள்சாரத்தை சாரத்தை வரைக்கும் இந்த வருஷம் வந்து கன்னியா லக்னத்தில் பிறகுறது வருஷா வருஷம் ராத்திரி பன்னெண்டு ஒன்று அப்படின்னு சொல்லும்பொழுது மார்கழி மாதத்தில் கன்னியா லக்னம் தான் வரும் அதனால் கன்னியா லக்னத்தில் வருஷம் பிறகுறது லக்னத்திலேயே கேத்து பகவான் சமசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கார் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்துல புதனும் சுக்கரனும் நான்காம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்க அதாவது தனுசுல சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் எட்டாம் இடத்துல அதாவது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது கும்ப கும்பத்தில் இருக்க குரு பகவான் மேஷத்தில் இருக்கார் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் நல்ல ஒரு ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கக்கூடிய வருடமாக இருக்குது இந்த வருஷத்தில் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ரொம்ப பெரிய ஏற்றத்தில் இருக்கும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஏன்னா குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இந்த வருஷம் ஆர ஆரம்பிக்கிறதுனால நிலம் விற்பவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நிலம் விற்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாளாக வந்து நிலத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தது அதாவது நில ட்ரான்சாக்ஷனே ஆகாமல் இருந்தது அதனால் இன்னுமே வந்து நிலம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஃப்ளாட் விற்கிறவங்க ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸ் வாழலாம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது ஒரு எழுபத்தஞ்சி எண்பதா எண்பது எழுபத்தஞ்சி எழுபத்தி எட்டாயிரம் வரலும் போய்ட்டு திருப்பி டவுன் ஆகிடும் இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுலேயே வந்து நிற்கும் ஆனால் இப்போ எழுபது எழுபத்தி ஒன்றில் இருக்குது அறுபத்தி ஒம்பது அறுபத்தி எட்டு எழுபதில் இருக்குது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் வரலும் ஏறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அவ்வளோதான் இருந்தாலும் ஒரு எ இறக்கம் இருக்கும் எப்போது பெரிய ஏற்றத்திலிருந்து இறக்கம் இருக்கும் வெள்ளி விலை அதிகமாகும் தங்கத்தின் விலை அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக இருக்கும் இல்லைன்னா தங்கத்தின் விலையில் வந்து வீழ்ச்சி இருக்கும் இந்த வருஷம் பார்த்தலையானால் மழை சொற்பமாக இருக்கும் மழை பெய்யக்கூடிய நாட்களும் கம்மியாக இருக்கும் ஒரே டயத்தில் அதிக மழை வரும் அந்த மழை வந்து தேங்காமல் போயிடும் மொத்தமாக அதாவது தேக்கி வைக்க முடியாமலும் போயிடும் சட்டம் ஒழுங்கு கண்ட்ரோலில் இருக்கும் ஏன்னா சட்டத்திற்கு அதிபதின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று போய் ஆறாம் இடத்துல இருக்கார் அதனால சட்டம் ஒழுங்கு ரொம்ப இதுவாக இருக்கும் இந்தியாவை பொறுத்தவரையிலும் பண வரவருக்கு அதாவது இந்தியாவினுடைய ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியை பொறுத்தவரையிலும் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது வெளிநாட்டினுடைய பணம் வந்து அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷம் வந்து சிறு சிறு நோய்கள் ஏப்ரல் மே மாதம் வரணும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதற்கு பிறகு குரு மாறுறர் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதற்கு பிறகு இந்த பிரச்சனைகள் படிப்படியாக கம்மியாகும் அதாவது இந்த இது வைரஸ் வருது அப்படின்லாம் சொல்றதெல்லாம் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே குறையும் ஆனால் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்காது மேனேஜ் பண்ணி கொண்டு போடுவாங்க இந்த வருஷம் பெண்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் உண்டு பெண்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது ஆனால் போராட்டம் அதிகமாக இருக்கும் பெண்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகளும் வரும் இந்த வருஷத்துல பார்த்தலையென்னால் அரசியல் வட்டாரங்கள்ல மத்தியில் ஆளக்கூடிய அரசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அவர் ஆட்சியை அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்கனைசே இது வந்து கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இது வந்து இந்த கட்சிகள் வந்து இருபது சீட்டுக்கு மேலே வாங்கக்கூடியதாக இருக்கும் இருபது இருபத்தி அஞ்சு அந்த சீட்டு லெவலில் தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பொதுவாக பார்த்த இல்லையானால் கரன்சி இந்தியன் கரன்சி அப்ரிஷியேட் ஆகும் இன்ஃபேக்ட் இப்போ எண்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டு ரூபா எண்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது அது அப்ரிஷியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு ஐடி ப்ரொஃபஷனில் ஒரு ரெசெஷன் வரும் அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் கம்யூனிகேஷன்ஸில் நிறைய ஏற்றம் இருக்கும் டூ ஜி த்ரீ ஜி ஃபோர் ஜி அந்த மாதிரியான கம்யூனிகேஷன் பிராண்டிங்கில் நிறைய ஏற்றம் இருக்கும் எலக்ட்ரானிக்ஸில் நிறைய ஏற்றம் இருக்கும் மெக்கானிக்கல் டெக்னிக்கல் மெக்கானிக்கல் என்ஜினியரிங் சைட்ஸில் ரொம்ப பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரொம்ப ஏறும் அந்நிய செலாவணி அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மருத்துவம் மருத்துவம் சார்ந்த தொழில்கள் வந்து இந்தியா வந்து மெடிக்கல் டூரிசம் மாதிரி இன்னும் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கவர்மெண்ட்டே எல்லா விதமான மருத்துவங்களை செய்யக்கூடிய அளவுக்கு சித்தி பெரும் கவர்மெண்ட்டினுடைய இது மருத்துவங்கள் வந்து பிரசித்தி பெறும் இந்த வருஷம் வந்து குருபகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல வந்து ரிஷபத்துக்கு போகிறார் அதனால் வந்து பூச்சிகளால் பிரச்சனை வரும் தாவரங்களுக்கு பிரச்சனை பெரிய ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பூகம்பம் வரக்கூடிய சவுத்து சவுத் வெஸ்ட் இந்த மாதிரியான சைட்ஸில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பொதுவாக இந்த வருஷம் பார்த்த நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா சக மனிதர்களுக்கும் நல்ல ஏற்றம் இருக்கும் ஆட்சியில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வந்து மாறுதல்கள்லாம் வரும் இந்த லேபர் ஓரியண்டட் லாஸ் எல்லாம் நிறைய சேஞ்சஸ் வரும் அதன் மூலியமாக நல்ல ஒரு மாற்றங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு லேபர்ஸுக்கெல்லாம் வந்து ப்ரெஷர் ஃபினான்ஷியல் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலை தட்டுப்பாடுகள் குறையும் இந்த வருஷம் மொத்தத்தில் இந்த வருஷம் பார்த்தேன்னா சுபிக்ஷம் நிச்சயமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த தவிர பார்த்தாலேயானால் இந்த ஒரு ஒரு ராசிக்காக இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இப்போ பொதுப்பலனை பார்த்துட்டோம் என்னோட எனக்கு வந்து என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சில்லையானால் எனக்கு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஹாரஸ்கோப் காப்பணும் பார்க்கணும்னு நினச்சிங்களேனால் எனக்கு வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க என்னுடைய மொபைல் நம்பர் இருக்குது கீழே ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அதை அனுப்புங்க உங்களுடைய டைமு டேட்டு பிளேஸ் வச்சு கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கான்றதை பார்த்துட்டு லக்ன சந்தி இல்லைன்னா வந்து ராசி சந்தி நட்சத்திர சந்தி ஏதாவது இருக்கா என்னன்றதை பார்த்துட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி எப்படி இருக்குது இன்றைய கோள்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு உங்களுக்கு ஏற்றமான காலமாக என்னைக்கு உங்களுக்கு வெளிச்சம் வரும் அப்படின்றதையும் பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் மறுபடியும் எல்லா நேயர்களுக்கும் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் இந்த வருஷம் பிறக்கும்போது அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கும்போது போது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார் பரிவர்த்தனை யோகம் அமையிறது ராசி அதிபதி ஆறாம் இடத்தில் தன்னுடைய இன்னொரு இன்னொரு வீட்டில் இருக்கிறது பரிவர்த்தனையில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டாம் இடத்தில் ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெறத்துக்கு அதனால் பண வரவிற்கு கொஞ்சம் கம்மி இருக்காது பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இப்போ அர்தாஷ்டம சனி வந்துட்டு நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் அதனால் நலத்தில் பிரச்சனைகள் இருக்கும் சுகங்கள் குறையும் கொஞ்சம் வந்து உங்களுடைய வண்டி வாகனங்களில் பழுதுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வீட்டில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அதாவது வீட்டில் என்ன வீட்டினுடைய உபயோக பொருட்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய வேலை வலு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுக்கு கீழ் படிந்த மக்கள் வந்து உங்களுக்கு கீழே வேலை செய்ய மாட்டாங்க நிச்சயமாக பிரச்சனைகளை கொடுப்பாங்க அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது தொழிலில் வந்து பார்த்த அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சம சப்தமத்தில் வந்து குரு பகவான் போகிறார் ஏழாம் இடத்தில் குரு பகவான் போகிறார் எப்போ அப்படின்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து குரு பகவான் போகிறார் இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கு பார்த்து கொண்டு திருமண வாக்கியம் நிச்சயமாக அமையும் அதனால் கவலைப்பட தேவையே இல்லை கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் பார்த்த இல்லையானா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நல்ல ஏற்றம் இருக்கும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய செய்தி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு அதாவது பிரச்சினை ராசிக்காரர்களுக்கு வந்து அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் அதனால் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் குழந்தைகள் மூலியமாக அதிக செலவுகள் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கும் தேவையற்ற செலவுகளில் குழந்தைகள் ஈடுபடுவார்கள் வேறு வழி இல்லாமல் கொடுக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும் அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களை ஒரு பெரிய பொசிஷனில் கொண்டு போய் உட்கார வைப்பார் இருந்தாலும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தடால்னு வந்து அந்த ராகு பகவானை பொறுத்தவரையும் அஞ்சாம் இடத்துல இருக்கும் பொழுது பெரிய இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சு உங்களை வந்து டக்குன்னு வந்து கீழே இறக்கி விட்டுருவார் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது காமாக இருந்து கம்போஸ்டாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பதினொன்னாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு உண்டான தொழிலில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் அதுவும் வந்து இந்த சமையல் கலை வல்லுநர்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க இந்த லேசர் ஒர்க்கிங் பண்ணுறவா அது தவிர வந்து இந்த இரும்பு வாகனங்கள் பண்ணுறவங்க வாகனங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறவா மருத்துவ சாமான்கள் மருத்துவ உபகரணங்கள் டாக்டர்ஸ் சிவில் அதாவது யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவா யூபிஎஸ்சி எழுதிட்டு டா கலெக்டராக இருக்கிறவா இவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய வீடு வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் அளவாக கடன் வாங்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத எச்சரிக்கையோடு சொல்கிறோம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆறுவதனால உடனடியாகவே நீங்கள் அஞ்சாம் மாதத்துக்குள்ளே அதாவது மே மாதத்துக்குள்ளேயுமே வந்து ஒரு கடனை வாங்கக்கூடிய காலகட்டமாக வரும் பொறு பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வருஷம் பார்த்த உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான வருஷம் இருந்தாலும் அர்தாஷ்டம சனி இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமை காக்கிறதும் தேவையில்லாமல் அகங்காரம் கொள்வது கோபம் கொள்வது எல்லாத்தையும் கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போய் சேவிச்சிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு ஏன்னா மாரியம்மன் கோவிலுக்கு போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு பார்த்த எல்லா விதமான எதிரி பயங்கள் எதிரி தொல்லைகள் எல்லாமே நீங்க கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் மொத்தமே நல்லபடியாகவே இருக்கும்